நேயர்களுக்கு வணக்கம். தேனி மாவட்டத்தில் இருக்க ஒரு முக்கியமான தொகுதி Periyakulam சட்டமன்ற தொகுதி. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த தொகுதியில விவசாயம் தான் பிரதான தொழிலா இருக்கு. நெல், வாழை, கரும்பு இதெல்லாமே இங்க சாகுபடி செய்யப்படுது. Periyakulam பகுதியில பல ஆயிரம் ஏக்கர்ல மா சாகுபடி செய்யறதால மாம்பழ நகரம்னு இதை சொல்றாங்க. தேவதானப்பட்டி, லட்சுமிபுரம், ஜெயமங்கலம் இந்த பகுதிகளில் செங்கரும்பு அப்புறம் ஆலை கரும்புகள் சாகுபடி பிரதானமாவே இருக்கு. வடுகப்பட்டி பகுதியில பூண்டு மார்க்கெட்டும் லட்சுமிபுரத்துல வெள்ளை மார்க்கெட்டும் இருக்கு. Periyakulam சட்டமன்ற தொகுதியில தேனி, Periyakulam அப்படின்னு ரெண்டு நகராட்சிகளும், தேவதானப்பட்டி, கெங்குவார்பட்டி, தென்கரை, வடுகப்பட்டி, தாமரக்குளம் அப்படின்னு பேரூராட்சிகளும் இருக்கு. மஞ்சளாறு அணை, சோத்துப்பாறை அணை இந்த மாதிரி அணைகள் அமைந்திருக்கக்கூடிய விவசாய பகுதியா Periyakulam தொகுதி இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே இந்த தொகுதியோட பெருமை. இப்போ இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த தொகுதியில தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அதிக அளவுல இருக்காங்க. முக்குலத்தோர், நாயுடு, முஸ்லிம்கள், நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட சதவிகித அளவுல இருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறமா இது ஒரு தனி தொகுதியா மாற்றப்பட்டுச்சு. அடுத்து இந்த தொகுதியோட அரசியல் களம். Periyakulam சட்டமன்ற தொகுதி இது வரைக்கும் நடந்த பதிமூணு தேர்தல்கள்ல ஏழு முறை அதிமுகவும் அஞ்சு முறை திமுகவும் ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சியும் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை சேர்ந்த சரவணகுமார் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல்ல திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை அப்படின்ற ஒரு பெரிய குறை இந்த தொகுதி மக்களுக்கு இருக்கு. பெரிய குளத்துல லாரிக்கு பாடி கட்டுற தொழில் நடந்து வந்துச்சு. இப்போ இந்த தொழில் நலிவடைஞ்சிருச்சு. இந்த பகுதியில வேலை வாய்ப்பு அதிகரிக்க தொழிற்சாலைகள் எதுவுமே இல்லை. இதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வெளிநகரங்களுக்கு வேலை தேடி போகக்கூடிய நிலை தான் அங்க ஏற்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல வவ்வால் அணை கட்டப்படுறதா சொல்லி வாக்குறுதி கொடுத்து பல வருஷமா நிறைவேற்றப்படாம கிடப்பிலே இருக்கு. வைகை, மஞ்சளாறு, சோத்துப்பாறை அணைகளை தூர்வாரணும், பெரிய குளத்துல மாம்பழக்கூழ் தொழிற்சாலையை கொண்டு வரணுங்கிறது இங்க இருக்கக்கூடிய மக்களோட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. கும்பக்கரையில இருந்து அடுக்கம் வழியா கொடைக்கானல் போற சாலையை அகலப்படுத்தணும், வவ்வால் அணை கட்டும் திட்டத்தை நிறைவேற்றணும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாம பல வருஷமா கிடப்பிலே இருக்கு. இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்றதா இந்த மக்களோட கோரிக்கையாவே இருக்கு. ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தரே இந்த தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா இந்த மக்களுக்காக அவர் எதுவுமே செய்யல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றல. இப்படிப்பட்ட இந்த எம்எல்ஏவுக்கு திரும்பவும் இந்த தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்க. இல்ல இந்த தொகுதியில அடுத்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.